ஒவ்வொரு தென்னை விவசாயிக்கும் நான் காரியமாக சொல்லுவேன், தென்னை மரத்துக்கு ஜாதகம் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லுவேன். என்ன சார் நீங்கள் ஜாதகம் எழுத சொல்கிறீங்க, நீங்கள் என்ன தென்னை ஜோசியரான்னு கேட்பாங்க, என்ன கிண்டலாக அப்படி கேட்பாங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருக்காங்க. ஒன்று வந்து ஒரு பொண்ணு, ஒன்று ஒரு பையன். பொண்ணாக இருந்தால் 21 வயசில் ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டு விட்டு போயிடுவாங்க. பையனாக இருந்தால் ஒரு 27 வயசு வரைக்கும் படிச்சுட்டு அவர் ஏதாவது வேலையை வாங்கிட்டு சென்னையோ பம்பாயோ இது மாதிரி வெளிநாட்டுக்கு போயிடுவார். ஆனால் தென்னை மரம் வந்து 100 வருஷத்துக்கு நம்ம ஓட இருக்குது. அப்போ ஏன் ஒரு 21 வயசில் நம்ம வீட்டிலேருந்து போகக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நம்ம ஜாதகம் எழுதி பார்க்குற மாதிரி அந்த நம்ம 100 வருஷத்துக்கு வச்சுக்க போகிற தென்னைக்கு நம்ம ஒரு ஜாதகம் மாதிரி எழுதி வச்சுக்கணும். ஜாதகங்கிறது ஒரு பெரிய உடனே ஒரு பெரிய ஜோசியரை போய் பார்த்து கட்டம் போட்டு எழுதுறதில்ல, நீங்களே எளிதாக செய்யக்கூடிய ஒரு முறை தான். அந்த விளக்கத்தை நம்ம சொல்கிறேன். இதுக்கு வந்து நம்ம முதல்ல என்ன செய்யணும்னா, முதல்ல ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் எண்ணிடணும். 1 2 3ன்னு வரிசையாக ஒவ்வொரு மரத்துக்கும் எண்ணிடணும். இது ஒரு நாளில் ஒரு 2 மணி நேரத்து வேலை. ஒரு விவசாயிக்கு ஒரு 300 தென்னை மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா 300 எண்கள் இடணும். 1 2 3ன்னு 300 வரைக்கும் போடணும். போட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு நல்ல ஒரு கெட்டி நோட்டு, ஒரு குறிப்பேடு ஒன்று வாங்கி நல்ல ஜாதக கட்டு மாதிரி கெட்டி அட்டை போட்டதாக நல்ல நோட்டாக இருந்து எடுத்துட்டு அதில் 4 பக்கம் திறக்கணும். அதில் 1ஆம் பக்கத்தில் நல்லா காய்க்கும் மரம். உங்கள் பார்வைக்கு அந்த காட்டில் யார் இருக்காங்களோ, அதாவது முதலாளி, முதலாளியுடைய மனைவி, அவருடைய வேலைக்காரன் இருந்தாருன்னா அவரையும் கூட கூப்பிட்டுக்கலாம். 3 பேருமா சேர்ந்து ஒவ்வொரு மரத்தையும் பார்க்கணும். பார்த்துட்டு நல்லா காய்க்கிற மரமாக இருந்ததுன்னா அதுக்கு ஏ கிரேட் போட்டுறணும். 1ஆம் தரம், முதல் தரம் அப்படின்னா அந்த முதல் பக்கத்தில் முதல் தரத்தில் அந்த நம்பரை பார்த்து போட்டுறணும். 2ஆம் பக்கத்தில் சுமாராய் காய்க்கும் மரம். 3வது பக்கத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது, காயே இல்லை. அது மாதிரி தரம் வாரியாக இந்த 3 வகையாக பிரிச்சிடணும். 1 2 3. 4வது பக்கத்தில் பிரச்சனைக்குரிய மரங்கள், அதாவது நல்லா காய்க்கிற மரமாக இருக்கும், அந்த மரத்தில் குரம்பை உதிர்தல், செந்நீர் ஒழிப்பு, இது மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் 4ஆம் பக்கத்தில் அந்த எண்ணெய் போட்டுடணும். அதாவது ஒரு 300 மரத்தில் ஒரு 102வது மரம் வந்து நல்லா காய்க்கிற மரம்னா 1வது ஸ்தானத்தில் இருக்கும். ஆனால் அதே மரத்தில் ஒரு மரம் செந்நீர் ஒழிப்பு இருந்ததுன்னா 4ஆம் பக்கத்தில் அது பிரச்சனைக்குரிய மரத்துலையும் அந்த எண்கள் குறியிட்டிருக்கணும். அப்போ இது ஒரு 2 நாள் வேலையை செஞ்சீங்கன்னா 3வது நாள் உங்களுக்கு வீட்டில் எப்படி குழந்தைகள் எத்தனை பேர் கேட்டால் 2ன்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி எங்கிட்ட மொத்தமாக 300 மரம் இருக்குதுங்க சார், அதில் இத்தனை மரம் நல்லா காய்க்குது, இத்தனை மரம் சுமாராக காய்க்குது, இத்தனை மரம் படுமோசமாக இருக்குது. அப்போ இது மாதிரி எடுத்துட்டு இந்த மோசமான மரங்களை எப்படி நல்ல மரமாக ஆக்குறது, நல்ல மரத்தை எப்படி எப்பவுமே நல்ல மரமாக வச்சுக்கிறதுக்குள்ள மரம் அதுக்குள்ள பரிந்துரைகளை கேட்டறிந்து அந்த பிரச்சனைக்குள்ள மரத்தையும் நல்ல மரமாக ஆக்கிற மாதிரி ஒரு திட்டம் வகுத்துக்கணும். இதுக்கு பேர் தான் ஒரு ஹெல்த் கார்டு சிஸ்டம் சொல்கிற மாதிரி ஒரு தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள ஆரோக்கியத்தை பற்றி உள்ள ஒரு குறிப்பு ஒவ்வொரு விவசாயியும் வச்சுருக்கணும். இதுக்கு பேர் நான் சும்மா நம்ம தமாஸ்க்கு வேண்டி சொல்கிறது தான் தென்னை ஜாதகம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இது மாதிரி ஒரு குறிப்பு எடுத்துக்கணும். சரி, எடுத்தாச்சு. இதுக்கு எப்படி நான் இயற்கையான முறையில் நான் இந்த தென்னை மரத்தை பாதுகாக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்னேன் வட்டமாக பாத்தி போட சொன்னேன். அந்த வட்டத்தை எப்படி நிர்ணயிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு தென்னை மரத்தினுடைய அடிமரம் ஒரு சுத்து எவ்வளவு வருகிறதோ அந்த ஒரு சுத்து தான் அந்த வட்டத்தினுடைய ஆரமாக இருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு மரத்தில் அடிபாகம் ஒரு 3 அடின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 3 அடி தான் அந்த மரத்தை சுற்றி இருக்கிற வட்டத்தினுடைய ஆரம். ஆரம்னா அரைப்பகுதி. அப்போ அந்த 3 அடி தள்ளி அந்த பாத்தி எடுத்துருக்கணும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த நுனி வேர்கள் வந்து இருக்கிறது அந்த 3வது அடியில் தான் அந்த தண்ணீரையும் ஆகாரத்தையும் உறிஞ்சக்கூடிய அந்த வேர்னுடைய நுனி பாகம் இருக்குது. அப்போ அந்த இடத்துல பார்த்து அந்த மரத்துக்கு தேவையான சாப்பாட்டை கொடுத்தா தான் அந்த தென்னை மரம் நம்ம மகிழ்ச்சியாக எடுத்துக்குவான். மற்ற நடுபாகத்தில் இருந்துன்னா அந்த சத்து நம்ம நாள் கழித்து தான் அந்த வேரை போய் தொடும், அப்போ தான் அதை எடுக்க முடியும். அப்போ இது மாதிரி ஒரு வட்டம் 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 நிர்ணயிக்கிறதும் அந்த தென்னை மரத்தினுடைய அடிபாகம் தான். அப்புறம் அதுக்கு மேலே நான் சொன்னேன் மரத்தினுடைய ஓலைகளை வெட்டி வெட்டி அந்த மர வட்டத்தை சுற்றி போட சொன்னேன். அதனால் போடுறதுனால என்ன லாபம்னா, அந்த மரத்தை சுற்றி எந்த வித களைச்செடியும் முளைக்காது. அந்த ஈரமாச்சுன்னா ஈரம் விரைவில் ஆவியாகி போகாமல் அது அப்படியே அந்த மரத்தை சுற்றியே இருக்கும். அது ஒரு பலன். ரெண்டாவது, ஒரு தென்னை ஓலைக்குள்ள 3 ரூபா 50 பைசாவுக்குள்ள பொட்டாஸ் மத்து இருக்குது. ஒரு சத்து பொட்டாஸ் சத்தாக்கு தென்னை மரத்துக்கு அதிகமாக தேவைப்படும். அந்த பொட்டாஸ் சத்து பூராமே அந்த தென்னை ஓலையிலேயே இருக்குது. அது மக்கி கிடைக்கிறப்ப திரும்பி திரும்பி மரத்துக்கே கிடைச்சிருது. அப்புறம் இதுக்கு மேலே நான் வேற என்ன உரம் போடணும் அப்படிங்கிற எல்லா கேள்விகளும் கேட்கலாம். அப்போ அந்த மாதிரி வர்ற சமயத்தில் என்ன, ஒரு தென்னை மரத்தை சுற்றி ஒரு தோப்பு இருக்குன்னு சொன்னால் தென்னை மரத்துடைய சுற்று பாகத்தில் பூரா பச்சையில் வளங்கள் தரக்கூடிய சீமக்கொன்று, சணப்பை, தக்கப்பூண்டு, இது மாதிரி நிறையா மரம் ஒரு பசுந்தாள் உரங்களை வளர்த்தி அந்த 70 மரம், ஒரு ஏக்கராவில் 70 மரம் இருக்குன்னா அது 70 மரத்துக்கு தேவையான இயற்கையான வளங்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அந்த மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த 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 மரத்தோப்பை சுற்றி இருக்க எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் பசுந்தாள் உரங்களை போட்டுக்கிறது ஒரு முறை. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்வாங்கன்னா, NPKன்னு இந்த ரசாயன உரத்தை வருஷம் வருஷம் போடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. எந்த அளவுக்கு இயற்கையான முறையில் ஒன்று மண்புழு உரங்களோ இல்லை ஒரு வீட்டில் சாணகம் வர போன்ற மற்ற தொழு உரங்கள் கிடைச்சாலும் ஒவ்வொரு மரத்துக்கு எவ்வளவு தேவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 கூடை வேணும், 4 கூடை வேணுங்கிற மாதிரின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருவாக்கி கொண்டு வந்து போடலாம். இது இல்லாமல் மேலை நாடுகளில் மாதிரி ஒரு சில நாடுகளில் நிறையா நுட்பங்கள் ஸ்தானத்தில் ஹியூமிக் ஆசிட் அது மாதிரி பொருள்கள்லாம் கொண்டு வராங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இந்த பசுந்தாள் உரங்களோடவோ இல்லை தொழு உரங்களோடவோ கலந்து போட்டோம்னாலும் அந்த மண்ணில் அந்த கரெக்டாக தென்னை மரத்தை சுற்றி இருக்கிற அந்த 3 அடிக்குள்ளே மட்டும் அந்த 3ஆம் தடியில் ஒரு அரை அடி நீளத்துக்கு மட்டும் அந்த வளங்கள் அந்த உரங்களை போட்டிருந்தால் போதும். அதை வந்து தெளிவாக கொடுக்கலாம். இதுக்கு மேலே தென்னை மரத்தில் நிறைய குறைபாடுகள்னு பார்த்தீங்கன்னா பூரா நம்ம மரத்தை சுற்றி ரெகுலர் ஒவ்வொரு வருடமும் வந்து யூரியா, சூப்பர், பொட்டாஸ் இது மாதிரி ரசாயன உரங்களை போட்டு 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 இந்த நுண்ணூட்ட சத்துக்கெல்லாம் போடாமல் விட்டுறோம். அதனால நிறைய குரம்பையெல்லாம் உழுந்துகிட்டே இருக்கும். மண்ணில் இருக்கிற இந்த யூரியா போட்டு ஒவ்வொரு வருஷமும் மட்டுக்கு 12 மட்டை 15 மட்டை ஒவ்வொரு தென்னை மரத்தில் எடுத்துகிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த மரத்தை சுற்றி இருக்கிற நுண்ணூட்டம் எல்லாம் போயிடும். நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொன்னால் இந்த மைக்ரோன்னு சொல்லுவாங்க, இந்த ஜிங்கு, மாங்கனீஸு, காப்பர், போரான் இதெல்லாம் ஒவ்வொரு வருஷமும் ரெகுலராக நம்ம வந்து வெளியில் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அது கொடுக்கறது இல்லை. இது ஒரு 30 வருஷமாக நம்ம இது மாதிரி தொடர்ச்சியாக நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு இதில் ஒரு தென்னை மரத்தை சுற்றியும் இது மாதிரி எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு பொருள்கள், அது மைக்ரோ ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய இப்போ இன்றைக்கி திரவ வடிவிலெல்லாம் இன்றைக்கி வெளிநாடுகளில் வந்து நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸு அந்த மண்ணுக்கு தேவையான அளவு கூட அதை கொடுக்குறாங்க. அதை கொடுத்து அதையும் உரத்தோடு சேர்த்து போட்டோம்னா தென்னை மரத்தை நல்ல முறையில் பராமரிக்கலாம்.